அடச்சே, கோப்பையை வின் பண்ண நம்ம இந்தியன் cricket டீமு எப்படா நம்ம இந்தியாவுக்கு வருவாங்க, செலிப்ரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது நம்ம இந்தியன் cricket டீம் வந்து வெஸ்ட் இண்டீஸ்லேயே வந்து மாட்டிக்கிட்டாங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா வந்து வீழ்த்தி ரொம்ப அழகாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வந்து வின் பண்ணிட்டோம். இதுக்கான செலிப்ரேஷன் தான் வந்து இன்ன வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இதோட செலிப்ரேஷன் வந்து எப்போ நம்ம இந்தியன் cricket டீம் வந்து இந்தியாவுக்கு வராங்களோ அப்பதான் ரியலாக ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி நம்ம இந்தியன் cricket டீமுக்காண்டி cricket ரசிகர்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்படி இருக்கிற சமயத்துல பிளான் பண்ண மாதிரி நம்ம இந்தியன் cricket டீம் இந்தியாவுக்கு வந்துருவாங்கன்னு பார்த்தா அவங்க வெஸ்ட் இண்டீஸ்லேயே வந்து சிக்கிக்கிட்டாங்கங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, வெஸ்ட் இண்டீஸ்ல உள்ள பார்படாஸ் மைதானத்தை நோக்கி ஒரு மிகப்பெரிய சூறாவளி வந்து உருவாயிருக்கு. அது வந்து இப்போதான் கரையை வந்து கடக்கிறனால அங்க வந்து கனமழை அதிகமா இருக்குங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் cricket பிளேயர்ஸ் ஹோட்டல்ல தங்கியிருக்கவங்களுக்கு கூட அந்த அளவுக்கு வந்து வசதி வாய்ப்பு வந்து இல்லை. அவ்வளோ தூரம் வந்து பாத்தீங்கன்னா அதனால வந்து அங்க ஃப்ளைட் எல்லாம் வந்து கேன்சல் ஆகிறது, இது மாதிரி விமான சேவை ரத்தாகிறதுன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்து உருவாயிருக்கு. இதனால நம்ம இந்தியன் cricket பிளேயர்ஸ் வந்து வெஸ்ட் இண்டீஸ்ல இருந்து இந்தியாவுக்கு வர விட வர முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தாங்க நமக்கு வந்து கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடந்த ஃபைனல் மேட்ச்லேயே இந்த சூறாவளினால மழை அதிகமா விழுகும், இதனால வந்து மேட்ச் கேன்சல் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயந்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப மேட்ச் எல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. நம்ம இந்தியாவும் ரொம்ப அழகா கப்பை வின் பண்ணிட்டோம். அந்த கப்பை எடுத்துட்டு கெத்தா இந்தியாவுக்கு வருவாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அவங்க சேஃபா நம்ம இந்தியாவுக்கு வரணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஏன்னா இந்தியன் பிளேயர்ஸ் உட்பட அங்க உள்ள இந்தியன் பிளேயர்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ், அதுக்கப்புறம் பிசிசிஐ அதிகாரிகள்னு சொல்லி மொத்தம் எழுபது பேர் வந்து வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து மாட்டிக்கிட்டாங்கங்க. மொதல் இவங்களோட டிராவலை வந்து எப்படி வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நம்மளோட இந்தியன் பிளேயர்ஸ் வந்து வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து நியூயார்க்குக்கு வந்துட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா துபாய் வழியாக நம்ம டெல்லிக்கு வர மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து விமான சேவை வந்து ரத்தா இருக்கனால இப்போ என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இங்கேருந்தே நம்ம தனி விமானம் வந்து அனுப்பி வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து டேரெக்டாக இப்போ வந்து டெல்லிக்கு வர மாதிரி வந்து இப்போ வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்ம இந்தியன் cricket பிளேயர்ஸ் வந்து இந்தியாவுக்கு வரணும், நம்ம செலிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதாங்க நம்ம வந்து ஆர்வமாக வெயிட் பண்ணி வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது எப்போதான் நம்ம இந்தியன் cricket டீம் வந்து இந்தியாவுக்கு வருவாங்க, நம்ம செலிப்ரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க. ஏன்னா என்னதான் நம்ம வேர்ல்டு கப் வின் பண்ணதை வந்து கொண்டாடினாலும் நம்ம இந்தியன் பிளேயர்ஸை வந்து நம்ம சொந்த நாட்டில் பார்க்கும்போது தான் ரியல் செலிப்ரேஷனே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இதே மாதிரி தான் டூ தௌசண்ட் செவன் வேர்ல்டு கப்பை வந்து வின் பண்ணும்போது அப்போ நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே ஓப்பன் ஜீப்பில் வந்து அப்படியே வந்தாங்க. அதை வந்து பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய கண்கொள்ளா காட்சியாக வந்து இருந்துச்சு. அதே மாதிரி இந்த தடவை எப்படி நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து இதை செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு நம்ம ரொம்ப ஆர்வமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கிற சமயத்தில் நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து வெஸ்ட் இண்டீஸ்லேயே வந்து மாட்டிட்டு இருக்கிறது தான் நமக்கு ஒரு கஷ்டமா வந்திருக்குங்க. எப்படியாவது நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து மீண்டும் நம்ம இந்தியாவுக்கு வந்து திரும்ப வந்துடணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் பிசிசிஐ வந்து நம்மளோட இந்தியன் பிளேயர்ஸை சேஃபாக கூப்பிட்டு வரதுக்கு என்ன மாதிரி பிளான்ஸை வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.